Om Cherma போற்றி போற்றி. நீ எவ்வளவோ நேர்மறையாக நினைத்து சில விஷயங்கள் நடக்கவில்லையே, அந்த நேர்மறை எண்ணங்கள் எல்லாம் பயன்படவில்லையோ என்று நினைக்காதே. அந்த நேர்மறை எண்ணங்களுக்கு நிச்சயம் சக்தி உண்டு. ஆனால் ஒரு சிலருக்கு கர்மவினை அதிகமாக இருக்கும் பொழுது அந்த நேர்மறை எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வினைகளை அழித்து போராடும். அப்படி தாமதம் ஆகும்போது இன்னும் நேர்மறை எண்ணங்களின் சக்தியை அதிகரிக்க வேண்டியது முக்கியம். விரட்டியில் எதிர்மறையின் பக்கம் செல்வது பிரச்சனைகளை இன்னும் அதிகமாக்கும். அதனால் தொடர்ந்து நேர்மறை எண்ணங்களோடு முயற்சி செய். உன் வினைகள் குறைந்து வருவதை நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் என் பார்வையிலிருந்து வருபவை. சில உனக்கு சந்தோஷமான சூழலும், சில பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு கஷ்டமான சூழலும் இருக்கும். வாழ்க்கை என்று சொல்லிவிடலாம். ஆனால் அதை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையாய் ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருத்த வாழ்வது கடினம். இப்போது அந்த கடினத்தை தான் நீ எதிர்கொள்கிறாள். அனைத்தும் நடத்தி வைப்பவர் நான். என் பாதையில் என் கையை பிடித்து கொண்டுதான் நீ நடக்கின்றாய். நீ உறுதியான பொருளாக இருந்தாய். பிறகு கருவாய் சிறிதாய் உருவானாய். உன்னை உருவமாய் கிடைக்க நீ கருவாய் உள்ள போதே ஆயிரம் எதிர்ப்புகளை சந்தித்தாய். இந்த உலகத்தை உன் கண்களால் பார்க்கவும் உன்னை சோதித்தேன். நீ அதிலும் ஜெயித்தாய். எழுந்து நின்று நடக்க நிறைய முறை கீழே விழ அதிலும் உன்னை நான் சோதித்தேன். அதிலும் எழுந்து நின்று நடை போட்டாய். இப்போது எல்லாம் தெரிந்த விவரமாய் நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு பக்குவம் அடைந்தாய். இப்போது உள்ள சவால்களை உன்னால் சமாளித்து ஜெயிக்க முடியாது. முடியும். நீ பக்குவம் அடைவதற்கு முன்னரே போராடி ஜெயிக்கும் குணம் பெற்றவர். இப்போதுள்ள எல்லா எதிரான சூழலையும் நீ சமாளிப்பாய். ஜெயிப்பாய். மகுடம் சூடுவாய். என் மடியில் இருந்து நீ மகுடம் சூடுவாய். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்தோடு எல்லா செல்வ வளங்களையும் பெற்று வாழ போகிறாய் குழந்தையே. நீ சுகமாக இருக்க பல விஷயங்கள் இருக்க. இல்லாத ஒன்றிற்காகவும் நிலைக்காத ஒன்றிற்காகவும் ஏன் வருத்தப்படுகிறாய்? உன் வருத்தம் உன்னை தடுமாற வைக்கிறது. அந்த தடுமாற்றம் உனக்கு ஒரு பயத்தை கொடுக்கிறது. அது வேண்டாம் என் குழந்தையே. நான் என்றட உன் கையை பிடித்தேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மையை மட்டுமே நான் செய்து வருகிறேன். நான் அடிக்கடி கூறுவது போல நீ எதற்கும் கலங்காதே, திகைக்காதே, தைரியமாக இரு. என் குழந்தையே, உன்னை முன்னும் பின்னும் பக்கவாட்டிலும் எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து பாதுகாக்கின்றேன். என் மீது நீ நம்பிக்கை வை. உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி பிரார்த்தனை அனைத்திற்கும் நான் பதில் தரவே அவதரித்தவன். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ அருணாசல சுவாமி போற்றி போற்றி.